Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவத்தை தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சார் அவருக்கு அது எல்லாமே தெரியும் சார். என்ன அப்படி சொல்லி மனசை தேத்திக்கிறது வேற ஒன்றும் இல்ல.
மச்சி, இது வந்து சொட்டை இல்ல, லைட்டா கேப் வந்துச்சு மச்சி.
இருபத்தஞ்சாயிரம் மேக்கப் சாமி ஒரே இழுல மொத்தத்தையும் பூசி இழுத்துட்டீங்களே சார். அங்க ஓபன் பண்ண போனதும் மெஸ்ஸியோட சிலை, ஆனா வந்தது யார்? நம்ம டைரக்டர் லோகி சிலை. அருமையா வரும். ஃபைனல் டச்சை பாருங்க. நம்பி கையை கொடுங்கன்னாரு, நானும் நம்பி கையை கொடுத்தேங்க. அங்க எல்லா ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தவங்க வந்து ஆரம்பிச்சாங்க பாருங்க. சாமி ஐயப்பன் கோயில் போறது, அதுவும் அந்த பாட்டெல்லாம் பாடலாமா சாமி?
புட்டு பால் கொட்டை தேங்காய் போட்டுக்கா பக்கத்துல உக்காந்து.
அவர் ஜூஸே கொடுத்தா கூட அப்படி ஸ்டைலா கொடுப்பாருங்க. இவ்வளவு தானியத்தையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆபீசர் ஒருத்தவங்களை உட்கார வச்சுட்டு போயிருக்கிறாங்க பாருங்க. உங்களுடைய திறமையை மொத்தத்தையும் மேனேஜர் கொட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பாரு போல. நாளைக்கு கட்டாயமா எல்லாரும் லேப்டாப் கொண்டு வரணும்னு சொல்ல அவர்கிட்ட இருக்கிறத வச்சு ஏதோ லேப்டாப் ரெடி பண்ணியிருக்கிறாருங்க. வெளியே வந்தா சேட்டை பண்ணா உங்க அம்மா அடிப்பாங்க தானே? இல்ல இல்ல, பண்றதே அவங்க தான். பக்கம் பக்கமா எழுதி இருக்கிறத பார்த்துட்டு படிக்கிற புள்ள நினைச்சுக்காதீங்க, நல்லா உத்து கவனிங்க. சார் எம்ஆர்பி நாலு ரூபா, ஆனா உங்க நல்ல மனசுக்காக அஞ்சு ரூபாங்க உங்களுக்கு மட்டும்.
ఈ క్షణం స్వయం వరం ఇవాళ సం.
அது ஆடுற ஆர்வத்துல என்ன காஸ்டியூம் போட்டுக்கிறோங்கிறதே மறந்துட்டாரு அவரு. பூமியோட எத்தனை அடி ஆழத்துல உட்காந்து இப்படி ஒரு யோசனை யோசிச்சாங்கன்னு தெரியலங்க.
தெய்வம் என்று வட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே.
எல்லாரும் ஆத்துக்கு நடுவுல சமைச்சா நல்லா வியூஸ் போகுதுன்னு இவங்களும் கொண்டு போய் சமைச்சிருப்பாங்க போல. ஆத்தோட ஆத்தா கிளம்பி போயிருச்சு. ஷார்ட் ஹேர் வெட்டினா இப்படி இருக்கும்னு என் மனசுல ஒரு கோட்டெல்லாம் கட்டிட்டு வெட்டினேன் தெரியுங்களா? ஏமா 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 ரோடு போட்டுங்கிறோமா, காயற வரைக்கும் கொஞ்சம் போறோம். தலையே வலிக்குது சார். டீ பொண்ணு பால் பாக்கெட்டில் வாங்க போறேன். அவர் ஒரு பேக் ஃபிளிப் அடிச்சாரு பாருங்க, அங்க இருக்கிற ஆலமரம்லாம் அலறிருச்சு. அவர் தான் கடைக்கு வர பெண்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக பசங்களை கிட்டேயே வரக்கூடாதுன்னு எழுதி ஓட்டியிருக்கிறாரு.
सेफ्टी के लिए सोचा है। अंकल।
हमारी सेफ्टी चाहते हैं, वॉइस not allowed.
பாரு நான் வந்துட்டேன் பாரு, ஓடுறதுக்கெல்லாம் வந்துட்டேன், ஓட முடியல, நல்லா பாத்துக்க. எல்லாரும் ஓடுறத பார்த்தாச்சு, நீ ஏன் குறைஞ்சிட அப்படியே? சின்ன பையன் தானே, இவன் என்ன அடிக்க போறான்ட்டு வந்து தைரியமா நின்னங்க.
என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும்.
சார் மண்டை மேல தான் சார் வச்சு கொண்டு போனேன், தலையை வலிக்குதுங்க. அதான் வாட்டர் பாட்டில் அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வச்சுட்டு கையில கொண்டு போறேன். வந்திருக்கிறது கோவிலுப்பா, கொஞ்சம் டீசெண்டா இருன்னு சொல்லி தான் கூட்டு வந்திருக்கிறாங்க அம்மா. தளபதி விஜய் எஸ்கலேட்டர்ல மறைமுகமா வந்துகிட்டு இருக்காரு. விஷயம் டாப் சீக்கிரட்டுங்க. ஏங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஊர்னா போதுங்க, கரெக்டா ஊர்ன பிறகு சொல்லுங்க, வந்து தோச்சு எடுத்துடலாம். கிறிஸ்மஸ் வந்துட்டாலே போதும், தலைவரை கையிலேயே பிடிக்க முடியாது. மேட்ச் பார்க்கறதுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா அவங்களுக்கு கவலையே வேணாம், மொட்டை மாடியில் நின்று பாக்குறாங்க. என்ன வாடகை எத்தனை லட்சம் தான் தெரியல.
I just want to live, I like alive.
Sir அவர் எதர்ச்சியா வீசினா கூட அவருக்கு லக்கு அடிக்குதுங்க எங்கேயோ. உங்க ஆர்டர் வரும்பொழுது ரெடி ஆகி வாங்கிக்கோங்க. நான் அவர் என்னமோ கல்யாண மண்டபத்துக்கு போற மாதிரி ரெடி ஆகி வந்து நிக்கிறாருங்க. தங்கச்சிக்கு ஒரு அற்புதமான கிஃப்ட் கொடுத்துக்கிறாங்க. இந்த திருஷ்டி பொம்மையும் தங்கச்சி முகத்தையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. சார் அவர் போன்ல இருக்கிறத யாராலையும் படிக்க முடியாது, அவ்வளவு பிரைவசி உள்ளவர். என்ன அத்தனை கூட பார்த்தா அதை அவரே படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சார் அந்த வாட்ச் இருபது லட்ச ரூபா சார். அதை முத நாளே காப்பி அடிச்சாச்சு. யாருக்கும் தெரியாம சாப்பிட்றதுல அவருக்கு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுங்க. அப்படி காத்தோட காத்தா சாப்பிட்டு போயிடுவாரு. அவங்க பையன் மெஸ்ஸிக்கிட்ட கை கொடுத்துட்டாரு, நீங்க குடும்பமே குத்தாட்டம் போட்டு கொண்டாடுதுங்க. அப்படி பொழந்துகிட்டு உள்ள மாப்பிள்ளையும் பொண்ணும் வெளியே வர மாதிரி வச்சிங்க பாத்தீங்களா பேனரு. சார் வண்டி வாங்கலாம், தப்பு இல்லை சார். வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டின்னு போனா பரவாயில்ல. பாருங்க தவக்கலை மாதிரி போயின்னு இருக்கிறீங்க. அருமையான வண்டிங்க. ஒரு ரூபா அஞ்சு ரூபா சில்லறையை போட்டீங்கன்னா சும்மா சுத்தி சுத்தி வரும் உங்களையே. அதிகாலை அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சன்ரைஸ் பார்க்க வந்துருக்குறாங்க. அப்புறம் அதை உங்ககிட்ட காட்டணுமா இல்லையா? மலையில தான் ட்ரிஃப்ட் அடிப்பேன்னு அடிச்சு அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் டயரை ரிப்பேர் பண்ணிருந்தாருங்க அவரு.
படையப்பா படம் பாக்குறதுக்கு படையப்பா மாதிரி வேஷம் போட்டு போனது பிரச்சனை இல்லைங்க. அங்க போயிட்டு அவர் நீலாம்பரியை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. கணவனும் மனைவியும் ஒண்ணு சேர்ந்து தான் வீட்டுக்குள்ள வரணும்னு முதல்ல பிளான் பண்ணிட்டு வந்து இப்ப முதல்ல ஒன்னா என்னங்க அர்த்தம்? இதுக்கப்புறம் எந்த மண்டபத்துக்கு போனாலும் சரி கேட்டரிங் காரங்களுக்கு என்ன காஸ்டியூம்ங்கிறத முன்னாடியே கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. சார் வில்லா பல நாள் சும்மா தான் கிடக்குது. நீங்க ஒரே நாள்ல ஒன்பது கல்யாணம் பண்றீங்க. அப்படியே ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு இடத்துல நின்று போட்டோ ஷூட் எடுத்துட்டு போயிட்டே இருங்க. ஈஸியான வேலை சார். அதை அப்படியே உடைச்சிட்டு நகர்ந்து போங்கம்மா. நான் அதை உடைக்கிற அளவுக்கு கூட அவங்க கூட தெம்பு இல்லை. அவர் அந்த ஸ்டேரிங்கை பிடிச்ச வண்டி ஓட்டினாருன்னா நான் இந்த ஸ்டேரிங்கை பிடிச்சி இந்த வண்டியை காப்பாத்துவோங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சுன்னு பத்து வருஷம் கழிச்சு வீடியோவை பார்க்கணுங்களே. நாளைக்கு சாதாரணமான வண்டியெல்லாம் கொண்டு வந்துடாதான் நம்ம அவுட்டிங் போறோம், பயங்கரமான வண்டியை கொண்டு வான்னு சொல்லி அமைச்சிருப்பாங்க போல. அது லோடு மூட்டை ஐம்பது கிலோ தீனி மூட்டையை கூட அடிக்குங்க அது. சார் ரொம்ப பழைய comedy தான். இந்த மகாபலிபுரத்தில் இருக்கிற கல்லை இவங்க ரெண்டு பேர் தான் தாங்குறாங்களாங்க.
ആരിവൻ ആരിവൻ കല്ലും തൂക്കി പോയിടുന്നോൻ.
சார் இதெல்லாம் ஒரு காலம், நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ப்ராஜெக்ட்லாம் தலைகீழ எடுத்துட்டு போனவங்க. சார் ஏதோ ஒரு அவசரத்துல போட்டேன் சார், அதுக்குன்னு ஊரே ஒண்ணு கூட்டியா கலாய்க்கிறது. சாப்பாடு படைக்கிறதுக்கு முன்னாடி யாரும் கை வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? நல்லா புரியுதுங்க. அவ்வளோதான் சார். இன்னும் ஒரு ரெண்டு இன்ச்சு தூங்குனீங்கன்னா மேலே இருக்கிற சீலிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். அது என்னன்னே தெரியல கைஸ், நான் அவ்வளவு அருமையா பாட்டு பாடுறேன், எல்லா வரைக்கும் எங்க அப்பா முறைச்சுனே இருக்கிறாரு. என்ன
എന്തുവാടാ പെണ്ണിക്കഴിവേറി ഇത്?
விளையாட்டா இருந்தா கூட அவங்க அதுல அப்படி கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. பேக் மாட்டிட்டு சும்மா டைம் பாஸுக்கு வந்தவர் என்ன ஆட போறாருன்னு நினைச்சோம். ஐயோ பிச்சு ஒதுறிட்டாருங்க. பாருங்க சார் என்ன பிடிக்கிறீங்க நான் இதோ போறாங்க பாத்தீங்களா, என் சொந்தக்காரங்க தான். அவங்க வண்டி நம்பர் வேணா தரேன், போட்டோல ஃபைன் போட்டு விடுங்க. ஜிப்புக்கு கூட காம்பஸை உடைச்சு கவர் ஒன்று போட்டு வச்சிருக்கிறாரு அவரு.
കോമ്പസിന്റെ ഇതാണല്ലേ.
ஓ அப்ப கேமராவை தூக்கிட்டு பக்கத்துல வர மாட்டீங்களா? இப்படிதான் கயிறு போட்டு கட்டிடுவீங்களா?
நான் அப்படி மாசா நடந்து வருவேன், ஒரு சொட்டு மாசு கூட குறையாம அப்படியே கேப்சர் பண்ணிருக்கேன். சரிங்களா? சர்க்கரையில எறும்பு வந்துருச்சுன்னு காய வைக்க போயிருக்கிறாங்க. வெயில் வந்து உருக்கி விட்டு போயிருச்சு.
ரெண்டு கிலோ சக்கரை சக்கரை மாதிரியா இருக்கு, வெறும் தண்ணி. எறும்பு வந்துச்சுன்னு காய வச்சாங்களாம் வெயில்ல.
சார் அந்த வண்டி தான் வேணும்னு ஆசைப்பட்டு மாசத்துக்கு தெரியாதனமா பார்த்து ஷூ வாங்கினுக்கிறாங்க சார்.
யார் பழியோ யார் பிழையோ யார் வச்சா கண்.
அவர்கிட்ட இல்லாத சொல்யூஷனே கிடையாதுங்க. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி வச்சிருவாரு. என்னமா வண்டியை உதைக்கிறீங்க, ஒரே உதையில ஸ்டார்ட் பண்ண என்ன பார்த்து கத்துங்கன்ட்டு உதைக்க போனாரு. இந்த பல்லால கடிக்கவே கஷ்டப்படுவாங்கல்ல, அவங்களுக்காகவே ஸ்பெஷலா ஒரு கேக் செஞ்சிருக்கிறாங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.